உங்களே அறியாமல் சில தவறுகள் செய்ய தோணுச்சுன்னா, செய்யக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா இங்கே மனுஷனுக்கு ஒரே சிந்தனை நிலச்சி நிற்க போகிறதில்ல. நாளைக்கே உங்கள் சிந்தனை மாறும். ஒருவேளை தவறு செஞ்சால் ஃப்யூச்சரில் ஏன்டா செஞ்சோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் தள்ளி போடும்போது அந்த தவறு செய்யக்கூடாத மனநிலை உங்கள்கிட்டயே உருவாகிரும். ஸோ அது தப்பு, நம்ம நல்லது தான் செய்யணும் அப்படின்னு ஃப்யூச்சரில் உங்களுக்கே தோணும். ஸோ மேக்ஸிமம் எந்த தவறு தோணும் போதும் கொஞ்சம் யோசித்து அதை காலங்கடந்து தள்ளி போட்டு செயல்படுத்துங்க. ஒருவேளை அது சரியாகும் பட்சத்தில் செய்யலாம், அது தப்பு கிடையாது.